கண்ணை முடிக்கா, என்னைய நினச்சிக்கா, உள்ளுக்கு வரேன் உன் உடம்புக்குள்ள. இப்போ காலில் விழுந்துட்டு வா. பொம்பளையால் கொஞ்சம் பாதிப்பு, வேதனைகள், ஏமாற்றங்கள்லாம் நடந்து கடந்து முடிந்து தாண்டி வந்துட்டோம் நம்ம. என்னடா தம்பி? ஒன்று. இப்போ நீ போட்டிருக்க இந்த பணம், இந்த தொழில், இவைகளில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இதை நடத்த முடியாதோ அப்படிங்கிற சந்தேகம் உன் மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் நடத்த முடியுங்கிற உறுதியை நான் கொடுப்பேன். அந்த துணையால் நீ முன்னேறுவ. இப்போ உனக்கு கொஞ்சம் பணமும் தேவைப்படுது, கொஞ்சம் பணியாளர்களும் தேவைப்படுது. இவைகளை கொண்டு வந்து சேர்த்து வாழ வச்சு தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. பேர் இருக்குன்னு சாமி சொல்லுதாரு, அதான் கேட்டேன். சரி, இப்போ இந்த தொழிலை நடத்தி தரணும், அவ்வளோதானே? வேறு என்ன வேணும் உனக்கு?
ஒரு தொழில் மாற்றி சொந்த இடத்துல வைக்கணும்னு ஒரு இடம் வாங்கினேன். அது பிரச்சனை.
இப்போதைக்கு இடம் மாற்றினாலும் நீ இப்படி தான் இருப்ப. புரட்டாசி மாதம் வரை இந்த இடத்திலேயே இந்த பணியை செய்வாயாக. எந்த நஷ்டமும் இல்லாமல் நான் காப்பாற்றுவேன், உனக்கு பணமும் தரேன். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கர்ப்ப.